Happy morning friends. நம்ம இன்றைக்கி வாழைக்காய் வச்சு எப்படி ஒரு கோலா உருண்டை பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. அந்த ரெண்டு வாழைக்காயும் இட்லி பாத்திரத்தில் ரெண்டாக கட் பண்ணி தோலோடு வேக வச்சிடணுங்க. வேக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணுன்னு ஒவ்வொரு ப்ராசஸாக நான் காமிக்கிறேன். மீன்வைல் நம்ம வந்து வே வாழைக்காய் வேக போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம வணக்கணும். அதுக்கு நம்மளுக்கு வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் துருவுனதுங்க, ரெண்டு பச்சை மிளகா, வர மிளகா, சோ சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை, புதினா, பொட்டுக்கடலை நுணுக்கி வச்சுருக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ அடுப்பில் வந்து பேன் வந்து வச்சாச்சு. இப்போ இதெல்லாமே வணக்கணும் நம்ம. ஸோ பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச பிறகு ஒவ்வொரு ஐட்டமாக போட்டு நம்ம வணக்கலாம். ஸோ இப்போ இதை போட்டு நம்ம அப்படியே வணக்கிடலாம். இப்போது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஒன்றா வணக்கிடலாம். ஸோ நம்ம இதில் அந்த கருவேப்பிலை புதினாவும் போட்டுடலாம். கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுடலாங்க. இப்போது தேங்காவையும் போட்டுட்டு ஒரு நல்ல வணக்கு வணக்கிடலாங்க. ஸோ இப்போ வணக்கி முடிச்சாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் பார்த்து ஆறின பிறகு நம்ம அடுத்த ப்ராசஸ் நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம வாழைக்காய் வேக வச்சது அதுவும் நம்ம எடுத்து வச்சாச்சு, தோல் உரிச்சாச்சுங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காயை நல்லா மசிச்சுக்கணுங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் போட்டு ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கிறோங்க. இப்போ இதை வந்து வாழைக்காயோடு நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அந்த வாழைக்காய் நம்ம மசைச்சு வச்சதில் பொட்டுக்கடலை கலந்தாச்சுங்க. அப்புறம் இப்போ நம்ம ஒரு கோர்ஸாக அரைச்சி வச்சுருந்தாலும் அதையும் இதில் போட்டு நம்ம கலந்து நான் காமிக்கிறேன். ஸோ இந்த கோர்ஸ் இதில் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு இப்போது நம்ம உருட்டி சுட வேண்டியதுதான். இப்போ இதில் வாழைக்காய் சேர்த்தனால லைட்டாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இப்படி ஆன பிறகு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நான் எடுத்த பிறகு காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த உருண்டை இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடணுங்க. எடுத்துட்டு ஃபைனல் அவுட்புட் எப்படின்னு சொல்கிறேன். நம்ம வாழைக்காயில் செஞ்ச கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.